அன்பார்ந்த எங்களுடைய Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருகிற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் நடைபெற இருக்கிறது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு. அது சமயம் 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 அன்றைய தினம் சனிக்கிழமை, பங்குனி மாதம் 15ஆம் நாள், அதாவது சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு மீனராசிக்கு போகிறார். பெரிய ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறத சொல்லலாம். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். 2.5 வருஷத்துக்கு ஒருக்காக தான் அது நடக்கும். கடந்த 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா கும்பராசியில் ராசியிலே உட்காந்துருக்கார். ஜென்மச்சனின்னு பேர். சனி வந்து நான் முதல்ல சொல்லியிருக்கேன், உக்ரமான கிரகம், கெட்ட பலன்களை தரக்கூடிய கிரகம். அப்போ கெட்டவன் வந்து நம்ம தலைமையில் நம்ம ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் நம்ம ராசி தான் கும்பம். சனி அந்த ராசியிலே உட்காரும்போது இங்கே உட்காந்துக்கிறார் தலைமையில. நம்மளை ஆட்டி படைக்குது. நம்மளுடைய அன்றாட நடவடிக்கைகள், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவர் மூலமாக, அவர் கண்ட்ரோலில் தான் நம்ம இயங்குகிறோம். ரிமோட் அவர், நாம் ரோபோ, புரிஞ்சுதா? அப்போது அலைச்சல், வேதனை, துன்பங்கள், மன உளைச்சல், மன சங்கடங்கள், மன வியாகுலங்கள், கஷ்டம், நஷ்டம், துஷ்டம் இவை அனைத்தையும் கொடுத்தார். இடமாற்றம், வேலை மாற்றம், பொருளாதார நஷ்டம், கலகங்கள், குடும்பத்தில் பிரிவு, குடும்பத்தில் நோய், மருத்துவ செலவு, வாகன விபத்து, வாகன கண்டம், நல்லதுன்னு ஒன்று கூட சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனையில் இருந்தவர்கள் நீங்கள் கும்பம். அதே சமயம் தற்சமயம் நான் சொல்லக்கூடிய தினத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ராசியை விட்டு நகர்ந்து 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறார். போகிற இடமும் நன்மையை தரும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. இதுவும் பிரச்சனைக்கு உண்டான இடம். அதாவது கடைசி 2.5 வருஷம் 7.5 சனியில் உங்களுக்கு இருந்தாலும் பாதி நன்மை பாதி தீமை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். 2ஆம் இடத்திற்கு போகும்போது என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத நான் சொல்லலை. 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் 1000 வருடங்களுக்கு முன்னாடி எழுதி விட்டு போன ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல்களும் பாடல்களுடைய விளக்க உரையும் தான் உங்களுக்கு முன்னாடி இங்கே சமர்ப்பிக்கிறேன். என்ன சொல்லியிருக்கார், என்ன பரிகாரம் அப்படிங்கிறது இதில் பார்ப்போம். அதாவது சனி பகவான் லக்னத்தில் ரெண்டாம் இடத்துல, ரெண்டாம் இடம் தான் உங்களுக்கு வரும் பொழுது என்ன பண்ணுவார்னு பார்த்தா, பாரப்பா 12 ஜென்மம் 2 பாங்கான முடவன், பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிரநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் பொருளும் சேதம் கூரப்பா குடி ஓடிப்போகச் செய்வான் கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகுபேர்க்கு கொடியேனாகி விளங்குவான் புவிதனிலே விளம்பக்கேளே அப்படிங்கிறார். அதாவது சனி பகவான் 12ஆம் இடத்துலையோ 1ஆம் இடத்துலையோ 2ஆம் இடத்துலையோ வரும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டினுடைய விளக்கத்தை முதல்ல சொல்கிறேன், அதுக்கப்புறம் தனியாக விளக்க உரையும் போட்டிருக்கார், அதையும் சொல்கிறேன். அதாவது என்ன சஞ்சாரம் பண்ணும் பொழுது சிரநோய், தலை சம்பந்தமான நோய்களை கொடுப்பாராம். சிரசு நோய் ஏற்படுத்துகிறார். அம்மை வியாதி, அம்மை அப்படிங்கிற நோய் ஏற்படுது. பேதி நோய் ஏற்படும். ஒருத்தருக்கு ஒரு மாதிரி வரும். சொந்த ஜாதகம் பார்க்கணும், அப்போ தான் யாருக்கு என்னங்கிறது துல்லியமாக சொல்ல முடியும். அம்மை பேதி, சிவசிவா ஜலபயமும், தண்ணீரில் கண்டம். கும்பராசிக்காரர்கள் தண்ணீரில், ஆற்றுல, கடலில், குளத்தில் இதிலெல்லாம் குளிக்கும் பொழுது, இறங்கும் பொழுது, தண்ணியை யூஸ் பண்ணும் பொழுது, தண்ணி குடித்தா கூட சில பேருக்கு விக்கல் வந்து கண்டம் வரலாம். பொதுவாக ஜலத்தில் கண்டம் அப்படிங்கிறது ஏற்படுது, பார்த்துக்கணும். பொருளும் சேதம், சேர்த்தி வைத்த பொருள் சேதம் உண்டாகும், விரயம் உண்டாகும், பொருள் நஷ்டம் ஏற்படுது. கூரப்பா குடி ஓடி போகச் செய்வான். குடினா யார்? குடும்பம் நம்மளை விட்டு பிரிஞ்சிடும். மனைவி, மக்கள், தாயார், தகப்பனார், சகோதர சகோதரிகள் விட்டு பிரிந்து தனிமையிலே வாழ வைப்பார். அதான் குடும்பஸ்தானம், குடி ஓடிப்போகச் செய்தல். கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும். ராஜாவாக இருந்தாலும் அரசாட்சி பண்ணாலும் அரசனாக இருந்தாலும் களவு போகிறதுக்கு வாய்ப்புண்டு. திருட்டு பயம் ஏற்படும். இப்போ நாமெல்லாம் எந்த மூலை? வீரப்பா வெகு பேருக்கு கொடியவனாகி, என்னதான் நல்லவனாக இருந்தாலும் வெளியில் பார்க்கும்போது பல பேருக்கு நம்ம கொடியவனா தெரியுமா, ஆகாதவனா தெரியுமா, கெட்டவனா தெரியுமா, இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பாடலில் சொல்லியிருக்கார். அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் சனி வரும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. தனி விளக்க முறையில் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பாதச்சனி இதுக்கு பேர். கடைசி 2.5 வருஷம் பணம், பிள்ளைகள் இவர்களின் நாற்றம் ஏற்படும். பணம், பிள்ளைகள் இவர்களுடைய நாசம். ரூபம், சுகம் இவையற்ற சரீரம். ரூபம்னா அழகு போயிடும், வடிவம் போயிடும், அதான் ரூபம். சுகம் போயிடும், மகிழ்ச்சி போயிடும். முகத்தை பார்த்தாலே வாடின முகம், அழகில்லாத முகம், சோர்ந்து போய் சொங்கி போய் ஓன்னு உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரிலாம் ஏற்படுது. இந்த கம்பீரம் போயிடுமா? கம்பீரம் இல்லாதவன் நம்மளால் நம்மளுடைய நல்ல வித்தை நல்ல குணங்களால் சம்பாதிக்கப்பட்ட தன குவியல் முடங்கி போகும். நாம் எந்த தொழில் என்ன வேலை செய்தாலும் மூங்கில் நிலையில் விழுகின்ற நீர் போல் போயிருமா, ஒட்டாது, பலன் இல்லாமல் போகும். பணச்செலவு, பிறரிடம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த வாங்கின பணமும் நிலைக்காதான் தொலைஞ்சு போயிருமா, அனுபவிக்க முடியாது. துக்கம், விபத்து உண்டாகும். குடும்ப ஜன விரோதம், குடும்ப உறுப்பினர்கள்ட்டே பகை, பிரிஞ்சு போகிறது சொந்த பந்தத்துக்கிட்டே. கடந்த 5 ஆண்டு காலம் சக்கையாக பிழியப்பட்ட தள்ளப்பட்ட உடல் இது இப்பொழுது சிரமத்திலிருந்து விடுபடலாம் ஓரளவு, அதையும் போடுறார்.
குடும்ப கவலை இருக்கும் என்றாலும் எதிர்பாராத அதில் ஒரு திருப்பமும் உண்டாகும். நான் சொன்ன மாதிரி ஸ்திர அசையாத சொத்துக்களும் வாங்கலாம், வாங்கக்கூடிய அமைப்பு. மருத்துவ செலவு தொடர்ந்து ஏற்படும்னு போட்டிருக்காரு. நிற்காது, இந்த 2.5 வருஷத்துக்கு இருக்கும், நோய் நொடிகள் இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் விரோதங்கள் ஏற்படும். ஜீவன வகையில் வருவாய் குறையும். சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் நல்ல பலன்கள் இருந்தால் திருமண பிராப்தி உண்டாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நன்மை இல்லைன்னு தான் போட்டிருக்கார் ரெண்டாம் இடத்துல வரும் பொழுது. அப்போ என்ன பண்ணணும்? நான் முதல்ல சொன்ன மாதிரி இரண்டாம் இடத்துல சனி சஞ்சரிக்கும் பொழுது கும்பராசிக்கு சனி அதிபதியாக இருந்தாலும் சனி சரியில்லை. இந்த 2.5 வருஷமே 7.5 சனி பாதச்சனி நடக்குது. இப்போ ஒரு டிசீஸில் நம்ம இருக்கோம், வியாதியில். வியாதி சரியாகணும்னா என்ன பண்ணணும்? ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். ட்ரீட்மெண்ட்ங்கிறது என்ன? பரிகாரம் அப்படிங்கிறதா ட்ரீட்மெண்ட். என்ன பரிகாரம்? என்ன பரிகாரங்கிறது அலசி ஆலஞ்சா தான் தெரியும். பொதுவாக ஜென்ரலாக சரியில்லைன்னு சொல்லிடுறோம் உங்களுடைய அறிகுறியை வச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? X-ray scan, searching, blood test இதெல்லாம் பண்ணால் தானே என்ன வியாதி என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதுதான் ஜாதகம் பார்க்கிறது. உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்த்தால்தான் சனி எங்கே இருக்கார், என்ன ட்ரீட்மெண்ட், என்ன பரிகாரம் பண்ண முடியும், கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன பாதிப்புகள், இதற்கு இந்த பரிகாரம், இதை செய்தால் இவருக்கு இந்த நோய் நிவர்த்தியாகிவிடும் அப்படிங்கிறது தான் பண்ணணும். எனவே கும்பராசி நேயர்கள் தவறாமல் அவசியம் ஒரு முறை தங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து இந்த சனி பயிற்சி, ஏன்னா இது சாதாரண ஒரு மாதம் 2 மாதம் 6 மாதம்னா விட்டுறலாம், 2.5 வருஷம் இருக்கும். குடும்பத்தை பாதிக்கலாம், தொழிலை பாதிக்கலாம், உடலை பாதிக்கலாம், கடன் தொல்லை ஏற்படலாம், குழந்தைகள், அப்பா அம்மா, மனைவி, மக்கள் யாரை வேணாலும் இழக்கலாம். நான் தான் சொன்ன பலன் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ அதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்தால் அதில் சனி எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாம் கணிச்சிட்டு என்னென்ன கிரகங்கள்னால பிரச்சனை, என்ன தசாபுத்தி, இதெல்லாம் பார்த்து இதற்கு ஒரு தீர்வு காணலாம் பரிகாரத்தை பண்ணி. நாம் இதுவரையிலும் 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார், தீமையும் தருவார். நன்மை தரக்கூடிய ராசிகள் 3க்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார். தெள்ள தெளிவாக சொன்னோம்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த 3 ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார். மீதி 9 ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளை தான் அனுபவிக்கணும். அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையும் அனுபவிக்கலாம், தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுப பலன்களுக்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். தரமான முறையில் தெள்ள தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம். அதை பார்த்து அதில் வரக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு இன்று மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை மட்டுமே அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை, சிவபெருமானை, பார்வதி பரமேஸ்வரனை, லட்சுமி நாராயணரை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.